ஓம் நம சிவாய. நாளை பௌர்ணமி உன்னை நோக்கி ஒரு செய்தியை கொண்டு வருகிறது என்பதை உணர்கிறாயா? ஆகாயத்தில் சந்திரன் முழுமையடையும் அந்த தருணம் வெறும் வானியல் நிகழ்வு அல்ல. அது உன் உள்ளத்தில் நிறைவு பெற வேண்டிய நினைவூட்டல். நீ தினமும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். இலக்கு, கனவு, பயம், பொறுப்பு என்று உன்னை நீயே சுமையாக மாற்றிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் நாளை பௌர்ணமி உனக்கு சொல்கிறது, சற்று நில், சற்று மூச்சை உணர் என்று. நான் சாம்பலால் பூசப்பட்டவன் என்பதற்கு காரணம் அழிவல்ல. ஆசை, அகந்தை, ஆணவம் இவையெல்லாம் இறுதியில் சாம்பலாகும் என்பதை உனக்கு நினைவூட்டவே. நாளை சந்திரன் முழுவதும் ஒளிரும்போது உன் மன இருளையும் வெளிச்சத்தில் கொண்டு வா. மறைத்து வைத்த வழி, சொல்லாமல் அடக்கிய கண்ணீர், வெளியில் காட்டாத பயம் இவையெல்லாம் என்னிடம் கொடு. நான் தீர்ப்பு சொல்ல மாட்டேன். ஏனெனில் நான் தண்டிப்பவன் அல்ல. நான் புரிந்து கொள்ளும் மௌனம். நீ சில நேரங்களில் என்னிடம் கோபப்படுகிறாய். ஏன் இது எனக்கு என்று கேட்கிறாய். ஆனால் நாளை பௌர்ணமி உனக்கு பதில் சொல்லும். இதன் வழியாக நீ வலிமையானவனாக மாறிக்கொண்டிருக்கிறாய் என்று. மலையை சுமக்கும் காற்று மென்மையாக இருந்தாலும் அதற்குள் பேராற்றல் இருப்பதை நீ அறிவாயா? அதுபோலத்தான் அமைதியான மனம். அதனால்தான் நாளை நான் சொல்கிறேன், சத்தம் குறை, அமைதி அதிகரிக்கட்டும். விளக்கேற்றும் முன் அகந்தையை அணை, பூ கொடுக்கும் முன் பொறாமையை உதிர்த்துவிடு, பால் ஊற்றும் முன் கோபத்தை கழுவிவிடு. அதுவே எனக்கு உன் உண்மையான பூஜை. ஏனெனில் நான் கல்லில் மட்டுமில்லை, உன் செயல்களில் இருக்கிறேன். நாளை பௌர்ணமி என்பதால் சிலர் வேண்டுதல்கள் வைப்பார்கள், சிலர் பயத்தால் பிரார்த்திப்பார்கள், சிலர் பழக்கத்திற்காக தலை வணங்குவார்கள். ஆனால் நான் உன்னிடம் ஒன்றுதான் கேட்கிறேன், உண்மையாக இரு, உன்னிடமும் பிறரிடமும். பொய் சொல்லாமல் வாழ்வது கடினம்தான், ஆனால் அதுவே சிவத்தின் பாதை. நீ நினைக்கிறாய் நான் தூரத்தில் இருப்பதாக. ஆனால் நீ ஒருவரை மன்னிக்கும் அந்த நிமிடத்தில் நான் உன்னுள் வெளிப்படுகிறேன். நீ பசித்த ஒருவருக்கு உணவு கொடுக்கும்போது நான் உன் கைகளாக மாறுகிறேன். நீ தவறை உணர்ந்து திருந்தும்போது நான் உன் மனமாக மாறுகிறேன். நாளை பௌர்ணமி இரவில் சந்திரனை பார்த்து உன் குறைகளை எண்ணாதே, உன் வளர்ச்சியை நினை. கடந்த காலத்தில் நீ உடைந்த தருணங்களை நினைத்து வருந்தாதே. அவை உன்னை வடிவமைத்த உளிகள்தான். உன்னை உடைக்க அல்ல, உன்னை சிற்பமாக மாற்ற. நாளை சந்திரன் மறையும் போது மீண்டும் எழுவதை கவனி. முடிவு என்று எதுவும் இல்லை, மாற்றம் மட்டுமே உண்டு. இதை உணர்ந்தவன் வாழ்க்கையை பயமில்லாமல் வாழ்வான். நாளை பௌர்ணமி உனக்கு ஒரு அதிசயம் செய்யாது, ஆனால் உன்னை நீ பார்க்க வைக்கும். அதுவே மிகப்பெரிய அருள். உன் உள்ளம் சற்றே சுத்தமானால் போதும், என் நடனம் உன் வாழ்க்கையில் தானாக தொடங்கும். துக்கம் தாளமாக மாறும், வலி ஞாலமாக மாறும், அன்பு வழியாகும்.
ஆகையால் மனிதனே, நாளை பௌர்ணமி என்பதை ஒரு நாளாக மட்டும் பார்க்காதே. அது உன் வாழ்க்கையில் ஒரு விழிப்பாக இருக்கட்டும். நீ தனியாக இல்லை என்பதை நினைவூட்டும் ஒரு இரவாக இருக்கட்டும். நீ விழுந்தாலும் உன்னை தாங்கும் சக்தி உனக்குள்ளேயே இருக்கிறது என்பதை உணர வைக்கும் ஒரு சந்திர ஒளியாக இருக்கட்டும். ஓம் நம சிவாய. நாளை மட்டுமல்ல, எப்போதும் நான் உன் மௌனத்தின் நடுவில் இருக்கிறேன்.